السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما مثل الحياة الدنيا كماء إن أنزلناه من السماء فاختلط به نبات الأرض مما يأكل الناس والأنعام حتى إذا أخذت الأرض زخرفها وزينت وظن أهلها أنهم قادرون عليها أتاها أمرنا ليلا أو نهارا فجعلناها حصيدا كأن لم تغن بالأمس كذلك نفصل الآيات لقوم يتفكرون. آمنا بالله. صدق الله مولانا العلي العظيم. இந்த உலகத்திற்கு உதாரணமாகிறது விண்ணிலிருந்து நாம் இறக்கி வைக்கிற மழையை போன்றிருக்கிறது. அந்த மழையோடு மக்கள் புசிக்கின்ற, கால்நடைகள் புசிக்கின்ற, பூமி விளைவிக்கின்ற அந்த புற்பூண்டுகள் கலக்கின்றன. பூமி தன்னுடைய செழிப்பை பெற்றுக்கொண்டு தனி அலங்காரம் பெறுகிற போது பூமிக்கு சொந்தக்காரர்கள் நாம் அதன் மீது சக்தி பெற்றுவிட்டோம் என்று எண்ணும் போது இரவோ பகலோ நம்முடைய உத்தரவு வந்து விடுகிறது. அந்த பூமியில் இருக்கக்கூடிய அந்த விளைச்சல்கள் அறுக்கப்பட்டதாக நாம் ஆக்கி விடுகிறோம். நேற்றைய தினம் அது இல்லாதது போன்று. இது போன்ற அத்தாட்சிகளை சிந்திக்கின்ற திறன் படைத்தவருக்கு நாம் விபரித்துக் கொண்டிருக்கிறோம் என்று அல்லாஹ் யூனுஸ் சூராவிலே இருநூற்றி பன்னிரெண்டாம் வசனமாக பதிவு செய்திருக்கிறான். உலக இன்பத்திலேயே மூழ்கி கிடக்கக்கூடியவர்கள், உலக மோகத்திலேயே வாழக்கூடியவர்கள், அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சியை உண்டாக்குவதற்காக இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கிறான். மறுமை விளைச்சல்களுக்காக அவர்கள் கவலைப்படவில்லை, அதற்கான வேளாண்மையிலே ஈடுபடவில்லை. மாறாக உலகிலே வாழ்வாங்கு வாழ வேண்டும், உலகிலே நல்ல பேர் பெற வேண்டும், பதவி பட்டம் பெற வேண்டும், செல்வாக்கு பெற வேண்டும் என்கின்ற சிந்தனையிலே வாழ்கிறார்களே, அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு உதாரணத்தை சொல்லி விழிப்புணர்ச்சியை உண்டாக்குகிறான். உயர்மறை கூறும் உதாரணங்கள் என்று தனித்தலைப்பிலேயே குரானிலே கூறப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறுபட்ட உதாரணங்களை தொகுத்து வழங்கியிருக்கிறார்கள் நம் மக்கள். அதிலே ஒரு உதாரணம் தான் இந்த உலகமே கதி என்று வாழக்கூடியவர்கள், உலக மாயையிலே சிக்கி கொண்டிருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கான உதாரணம். வானத்திலிருந்து அல்லாஹ் மழையை இடை இறக்கி வைக்கிறான். அந்த மழையினுடைய ஒரு பயனாக உழவர்கள், விவசாயிகள் செய்திருக்கக்கூடிய அந்த விவசாய நிலங்களில புற்பூண்டுகள் முளைக்கின்றன. அந்த புற்பூண்டுகளை கால்நடைகள் புசிக்கின்றன. அதே போன்று காய்கறிகள் விளைகின்றன, தானியங்கள் விளைகின்றன, மலர்கள் விளைகின்றன. இவற்றை மனிதர்கள் பயன்படுத்துகிறார். ஆக அல்லாஹ் கூறுகிறான், கால்நடைகளும் மனிதர்களும் புசிக்கின்ற அந்த புற்பூண்டுகள் விளைகின்ற அந்த விவசாய நிலத்திலே மழை நீர் வந்து கலக்கிறது. மழை நீர் கலக்கிற போது அந்த பூமிக்கு ஒரு பசுமை உண்டாகிறது, ஒரு செழிப்பு உண்டாகிறது, ஒரு அலங்காரம் உண்டாகிறது. இதெல்லாம் அல்லாஹுடைய வர்ணனைகள். மக்கள் நினைக்கிறார்கள், அந்த பருவம் வருகிற போது, அறுவடை பருவம் வருகிற போது நாம் அறுவடை செய்து விடலாம், அதை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம், பலன் பெறலாம், அதை வைத்து நாம் லாபம் பெறலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிற அந்த வேளையிலே நம்முடைய உத்தரவு இறங்குகிறது. அல்லாஹ் சொல்லுகிறான், இரவோ பகலோ, நகாரன் லைரன் அவ நகாரா, அந்த பூமியிலே விளைந்திருக்கக்கூடிய அந்த விளைச்சல்களை அழிக்கின்ற முறையிலே நம்முடைய அதாப் என்கிற உத்தரவு வருகிறது. இரவோடு இரவாக கடும் மழை பொழிகிறது, பெரும் மழை பொழிகிறது. மறுநாள் காலையிலே உழவர்கள் விவசாயிகள் கண் விழித்து பார்த்தார்கள் என்றால் எல்லாம் அறுக்கப்பட்டு போய் துவம்சமாகி கிடக்கிறது. அல்நாக ஹசீதா கல்லம் தகலபில் அம்சி, நேற்றைய தினம் அந்த பூமியிலே எந்த ஒன்றும் இல்லாதது போன்று, முந்தைய தினம் பார்த்தோம் என்றால் செழிப்பாக இருந்தது, பசுமையாக இருந்தது. ஆனால் இரவோடு இரவாக இறைவனினுடைய சோதனை அங்கே இறங்குகிறது. அந்த சோதனையினுடைய விளைவாக கடும் மழை பொழிந்து துவம்சமாக்கப்பட்டிருக்கிறது. மறுநாள் காலையிலே விவசாயிகள் வந்து பார்க்கிறார்கள், ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை என்று அல்லாஹ் இந்த உதாரணத்தை கூறி, உலக மாயையிலே சிக்கிக் கொள்ளக்கூடியவர்கள், உலக இன்பத்திலே சுகபோகங்களிலே சிக்கிக் கொள்ளக்கூடியவர்கள், மறுமையினுடைய விளைச்சல்களுக்காக வேண்டி எந்த ஒரு முயற்சியும் பண்ணாதவர்கள், இபாதத்துகளில் ஈடுபடாதவர்கள், வணக்க வழிபாடுகளிலே ஈடுபடாதவர்கள், அவர்களுடைய நிலை இதுதான். இந்த உலகத்திலே அவர்கள் இப்படி வாழ்ந்து கொண்டு மறுமை நாளிலே அவர்கள் ஒன்றையும் பெற முடியாது, எந்த ஒரு விளைச்சலையும் காண முடியாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தை முடிக்கிற போது எப்படி முடிக்கிறான்? கதாலிக் நுஃபஸ்ஸிருல் ஆயாத்தி லிகௌமி யதஃபக்கரூன். சிந்திக்கின்ற திறன் உடையவர்களுக்கு இது போன்ற வசனங்களை, இது போன்ற அத்தாட்சிகளை நாம் விவரிக்கின்றோம். இது கண்கூடான உண்மை, நிதர்சனமான உண்மை. நாமே பார்க்கிறோமே, எத்தனை விவசாயிகள் கவலையிலே ஆழ்ந்து போகிறார்கள், துக்கத்திலே ஆழ்ந்து போகிறார்கள். அறுவடை காலம் வருகிறது, நாம் அறுவடை செய்ய சக்தி பெற்று விட்டோம் என்று நினைக்கிறார்கள். அல்லாஹ் அப்படியே கூறுகிறான், நாம் அறுவடை செய்ய சக்தி பெற்று விட்டோம் என்று. வதன்ன அகுலுஹா அன்னஹும் காதிரூன அலைஹா. ஆனால் இரவோடு இரவாக மழை பொழிகிறது, தொடர்ந்து தொடர் மழை பெரு பெய்கிறது. அதன் விளைவாக அறுவடை செய்ய முடியாமல் போகிறது. எத்தனை விவசாயிகள் நஷ்டப்பட்டு போகிறார்கள். இதையெல்லாம் பார்த்து நாம் படிப்பினை பெற வேண்டாமா, நல்லுணர்ச்சி பெற வேண்டாமா என்று அல்லாஹ் கேட்கிறான். உலகத்தினுடைய மாயையிலே நீங்கள் இருந்து கொண்டிருந்தீர்கள் என்றால், வணக்க வழிபாடுகளில் நீங்கள் ஈடுபடாவிட்டால், மறுமை நாளிலே நீங்கள் நஷ்டப்பட்டு போக வேண்டுமே, வேதனைப்பட்டு போக வேண்டுமே என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். காரணம், அரபியிலே ஒரு பழமொழி கூறுவார்கள், அத்துன்யா மஸ்ரஅத்துல் ஆஹிரா. இந்த உலகம் இருக்கிறதே மறுமையினுடைய வேளாண்மை தளமாக இருக்கிறது. மஸ்ரா வேளாண்மை தளமாக இருக்கிறது. நாம் இங்கே இருந்து கொண்டு என்ன செய்ய வேண்டும்? விவசாயம் பண்ண வேண்டும், வேளாண்மை பண்ண வேண்டும். அதனுடைய விளைச்சல்களை மறுமையிலே நாம் பார்க்க வேண்டும். ஐவேளை நாம் தொழுகிறோமே, நோன்பு நோக்கிறோமே, தான தர்மங்கள் செய்கின்றோமே, இதெல்லாம் நாம் விதைகளை விதைத்து கொண்டிருக்கிறோம் மறுமையினுடைய வாழ்க்கைக்காக, மறுமையினுடைய நன்மைகளுக்காக, மறுமையுடைய பாக்கியங்களுக்காக. அப்போதான் மறுமையிலே மஹ்ஷர் மைதானத்திலே ஏக இறையோன் கேட்கிற அந்த ஹிசாபிலிருந்து நாம் தப்பிக்க முடியும். ஆமால் நாமா நம்முடைய வழக்கரத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒப்படைப்பான். மீசான் தராசிலே நாம் செய்கின்ற அமல்கள் அம்மாமன் சக்லத்து மவாசினு ஃபஹுவ ஃபீ ஈஷத்தின் ராதியா, ஒரு திருப்தியான வாழ்க்கையை நாம் பெறுவோம். சிராத்துல் முஸ்தகிம் பாலத்தை இலகுவாக நாம் கடந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சுவனபதியிலே மிக இலகுவான முறையிலே, எளிதான முறையிலே நாம் நுழைகின்ற பாக்கியம் உண்டாகும். விவசாயிகள், உழவர்கள் எப்படி வேளாண்மை செய்கிறார்களோ, விவசாயத்தில் ஈடுபடுகிறார்களோ, அதே போன்று இதுவும் ஒரு விவசாயம். நாம் செய்கின்ற வணக்க வழிபாடுகள் இருக்கிறதே, அமல்கள் இருக்கின்றனவே, நற்பணிகள் இருக்கின்றனவே, இதுவும் ஒரு விவசாயம்தான். இந்த விவசாயத்தினுடைய ஒரு பலனை மறுமை நாளிலே நாம் காண முடியும் என்று எவ்வளவு அழகான ஒரு உதாரணத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதன் மூலமாக நமக்கு தெரியப்படுத்துகிறான் பாருங்கள். இன்னமா மசுல் ஹயாத்தி துன்யா என்று இந்த வசனம் தொடங்குகிறது. சிந்திக்கின்ற திறன் உடையவர்களுக்கு காரணம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சிந்தனா சக்தியை தந்திருக்கிறான். நம்முடைய மூளையை பயன்படுத்த வேண்டும். பயன்படுத்தி இறைவனுடைய இந்த வல்லமை, இறைவனுடைய சக்தியை புரிந்து வணக்க வழிபாடுகளோடு நம்முடைய வாழ்க்கை கழிய வேண்டும் என்கின்ற வல்ல ரஹ்மானுடைய இந்த வழிகாட்டுதலை நாம் கவனத்திலே கொள்வோமாக, வாழ்க்கையிலே கடைபிடிப்போமாக. அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.